உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இசைமதி வலைவலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டு அப்புறம் தானாக வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா, அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நிர்மல்குமார், அதாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவிலிருந்து நிர்மல்குமார், இந்த ரெண்டு பேருமே இப்போ தமிழக வெற்றி கழகத்தை விஜய் சந்தித்து தங்களை இணைத்து கொண்டதாக செய்தி பரபரப்பாக பேசப்படுது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். ஆதவ் அர்ஜுனா, நம்ம ஆதவ் அர்ஜுனா பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். ஆதவ் அர்ஜுனா திடீர்னு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, சரியாக ஒரு 1.25 வருஷத்துக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். தான் ஏற்றுக்கொண்ட தலைவர் அம்பேத்கராக இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு அரசியலை செய்தாகணும், அதற்கு அண்ணன் திருமாவளவனோடு நிற்கிறதா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டதா அவர் சொன்னார். ஆனால் அப்பவே ஒரு பேச்சு நடந்தது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பேக்கப்பா, அதை பின்னாடி இருந்த தகவல் தொழில்நுட்ப அணியை போல ஒரு ஐடி விங்கி, இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நேரத்தில் அவருக்கு பணியாற்றுவதற்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஏற்கனவே அவர்கிட்ட ஒரு கம்பெனி வேற இருக்குது. அந்த பேக்கப்பில் தான் எப்படி அந்த திருமாவளவன் பேசணும், எந்த மாதிரி திருமாவளவனை ஃபோக்கஸ் பண்ணணும், திருமாவளவன் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவதற்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற நடைமுறையெல்லாம் அவரோட நிறுவனத்தின் மூலமாக செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் அவங்க நடத்துகிற மாநாட்டை கூட, திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற விடுதலை சிறுத்தை கட்சி நடத்துகிற மாநாட்டை கூட அந்த நேரத்தில் கட்சியில் இணைந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா தான் எடுத்து பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து கொண்டே இருந்தது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவுக்கு கழக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கூட அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. இது ஏன் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விமர்சனம் வர்றதுக்குள்ளே அடுத்து சொன்னாங்க, இல்ல இல்ல ஒரு பொது தொகுதியை திருமாவளவன் திமுக கூட்டணியில் கேட்டு வாங்கி ஆதவ் அர்ஜுனா எம்பி ஆக முயற்சி பண்றாங்க. 2 சீட்டு ஏற்கனவே திருமாவளவன் அவர்களும் அண்ணன் வழக்கறிஞர் ரவிக்குமார் அவர்களும் இருக்காங்க இல்லையா, இல்லை ரவிக்குமாருக்கு கொடுக்குற சீட்டை கழிச்சுட்டு திருமாவளவன் அதோட சேர்த்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு சீட்டு வாங்க வாய்ப்பு இருக்கு. 2 தனி தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கேட்டு வாங்குறதை விட ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி அப்படின்னு சொல்லி வாங்கி அவருக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அதை பற்றி சங்கத்தமிழன், விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து வன்னியரசு முதற்கொண்டு அதுக்கு விவாதம் எழுப்புனாங்க. எப்படி நேற்று வந்தவருக்கு இப்படி சீட்டு கொடுத்துடலாம், இன்னும் சீட்டு கொடுக்கறது திமுக முதல்ல கொடுக்க வேண்டிய திமுக வந்து அதுக்கு உடனே ஓகேன்னு சொல்லலை. ஆனால் ஐயங்கள் எழுப்பப்பட்டு அதற்கான சார்பான ஒரு பதில்களும் பேசப்பட்டுக்கிட்டே வந்தது. அந்த நேரத்தில் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக ஒரு சின்ன கருத்து, ஆனால் அது திருமாவளவனோட கருத்து தான், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அரசவையில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குரலை இவர் எழுப்ப ஆரம்பிச்சார். எப்போ எழுப்புறார் அப்படின்னு பார்த்தா, இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலேருந்து ஒரு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு இடிதான் தலையில இறங்குச்சு. என்ன காரணம்னா, மறுபடியும் 2 சீட்டு, அது ரெண்டுமே தனி தொகுதி தான் அப்படின்னு சொல்லி திமுக ஒதுக்கிடுச்சு விடுதலை சிறுத்தைகள். வேறு வழியே இல்லாமல் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் போட்டிட்டு 2 இடத்துலையும், சிதம்பரத்தில் திருமாவளவனும் ரவிக்குமார் விழுப்புரத்திலும் போட்டிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எப்படியாவது எம்பி ஆயிடலாம் நினைச்சுக்கிட்டு இருந்த ஆதவ் அர்ஜுனா கனவுல மிகப்பெரிய மண் விழுந்துருச்சு. அதோட எதிர் நிலைப்பாடு தான் திமுக எதிர்த்து பேசுறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு.
காரணம் ஏற்கனவே திருமாவளவன் சொன்ன சொல்லுதான், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அடங்கமறு அத்துமீறு அதெல்லாம் தாண்டி நான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றதா விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறத மிகப்பெரிய நோக்கமா விடுதலை சிறுத்தை கட்சி இருந்தது இல்லையா? அதை சுட்டி காட்டி இணையத்தில் எழுத ஆரம்பிச்சார். அது இப்படி எழுத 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 அது திமுக பக்கத்தில் அதில் பற்றிய விமர்சனங்கள் வர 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 திருமாவளவனுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து கொண்டிருந்தால் ஆதவ் அர்ஜுனா கேட்கும் போதெல்லாம் இது இப்போதான் வெளியான காணொலி மாதிரி பழைய 7 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் பேசின காணொலிலாம் எடுத்து போடுற வேலையை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆதவ் அர்ஜுனா ஆனாரோ இல்லையோ திருமாவளவன் தள்ளப்பட்டார். ஏன்னா இந்த மண்ணில் சாராயத்தை எதிர்த்து சாராய ஒழிப்பு மாநாடு நடத்துறேன், மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொன்ன திருமாவளவன் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்த உடனே அதை வந்து மகளிர் மாநாடா மாத்துற அளவுக்கு ரொம்ப சிறிய எழுத்துல மது மற்றும் போதை ஒழிப்பு அப்படின்னு படிச்சுட்டு மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்தியிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசுகிற வார்த்தையினால ஓ உனக்கு ஆட்சி அதிகாரத்தை 2 சீட்டு கொடுக்குறதே பெருசு, இல்லை அதிகாரத்தில் பங்கு வேற. அந்த ஒரு படத்தில் சொல்ற மாதிரி யார்ட்டடா கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, கேளு, நீ எவ்வளோ நாளும் கேளு, கொடுக்குற இடத்துல இருந்தா தானே போச்சு அப்படின்னு சொல்லி அதே 2 சீட்டு தான், அதுவும் தனி தொகுதி தான் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டதுனால ஆதவ் அர்ஜுனா இந்த நிலையை எடுக்கும்போது இது கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணுது. ஆதவ் அர்ஜுனாட்ட அதை பற்றி பேசுகிறோம், அவர்கிட்ட என்னென்னு விளக்கம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் அதிகப்படியாக போகிறதுக்கு எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வெளியீட்டு விழாவை திருமாவளவன் அவர்கள் வெளியிடுவதாகவும் நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வாங்குவதாகவும் சொல்லி ஒரு ஏற்பாட்டை செய்கிறார் ஆதவ் அர்ஜுனா அவரோட நிறுவனத்தின் மூலமாக செய்கிறாங்க. அது யார்கிட்டையும் கேட்காமலே தன்னிச்சையா எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கு. என்ன திருமாவளவன் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க போறாங்களா? திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிப்பதற்கு ஏதாவது சதி நடக்கிறதா? இது பிஜேபியோட அஜெண்டாவா இருக்கலாமா? இது வேற கட்சியோட அஜெண்டாவா இருக்கலாமா? அப்படின்லாம் திமுக வந்து ஐயங்கள் எழுப்பப்படுகிறது. அப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண உடனே இது வேற வழி இல்லாம திருமாவளவன் சொல்றாரு, இந்த நிகழ்ச்சியை என்னால் கலந்துக்க முடியாது, இது என்கிட்ட முறையா கேட்டு அனுமதி வாங்கி நடத்தப்படுற நிகழ்ச்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டு அந்த நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிறதே விலகிறாரு. அந்த நிகழ்ச்சி ஆனால் நடத்துகிறார் ஆதவ் அர்ஜுனா, விஜய் வந்து கலந்து கொள்றாங்க. அப்போ அவர் பேசிய பொருள் எல்லாம் மிகப்பெரிய அரசியல் பரபரப்பாகுது. எதற்கு அந்த கொள்கை ஏற்கனவே வெற்றி கழக மாநாட்டில் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை மறுபடியும் ஒன்று நினைவூட்டி அதை சொல்லி இந்த இடத்துல அண்ணன் திருமாவளவன் கையால் நான் இந்த புத்தகத்தை வாங்கியிருக்கணும், அதை கொடுப்பதற்கு கூட இந்த திருமாவளவன் இங்கே வர்றதற்கு, இந்த அரங்கத்திற்கு வருவதற்கு கூட முடியாத அளவுக்கு அவருக்கு கூட்டணியிலிருந்து அழுத்தம் இருக்கிறத நான் அறிகிறேன். அவர் இல்லைனாலும் கூட, யாரு விஜய் சொல்றாரு, திருமாவளவன் இல்லைனாலும் கூட அவர் மனசு முழுக்க இப்போ நம்ம கூட இந்த அரங்கத்தெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விடுறாங்க. இப்போ இது பேசு பொருளா மாறுது. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சங்கூதுற மாதிரி தான், அவங்களுக்கு என்ன சொல்றாங்களோ அதை சரி செய்யற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுன் வந்து கொம்பு சீவி விடுற வேலையை தொடங்கிட்டே இருக்காரு. உடனே வெளியே வந்து திருமாவளவன் பேசுறாங்க, இல்லை இது முறையான நிகழ்ச்சி இல்லை அப்படி சொல்லியும் இது எங்கள் பேரை போட்டிருக்காங்க, ஆதவ் அர்ஜுனாட்ட இதை பற்றி கருத்து கேட்போம், அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்போங்காங்க. ஒரே வாரத்தில் களநிலை மாறுகிறது. ஆதவ் அர்ஜுனா கேட்கப்படுகிறது, 6 மாத காலம் இடைநீக்கம் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் இருந்து அப்படின்னு அறிவிச்சு அடுத்த மணி நேரத்தில் அவர் அறிவிக்காரு, 6 மாதம் வேண்டாம் முழுமையாக விடுவிச்சுக் கொள்றேன், தலைவரோடு அதாவது திருமாவளவனோடு பயணித்த நாட்கள் இனிமையானது, புரட்சிகரமானது, இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்துவதே புண்படுவது போல இருக்குன்னா நம்மளோட கொள்கையில் ஏதோ சித்தாந்தத்தில் சிக்கல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கட்டாயம் ஒடுக்கப்பட்ட ஒளிவு நிலை மக்களோட அரசியலுக்காகவே கண்டிப்பா அம்பேத்கர் எடுத்துட்டு நான் தனித்த ஒரு களத்திலிருந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக போய் நிற்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் இன்றைக்கு அவர் விஜயோட தாவை கழகத்தில் போய் சேர்ற மாதிரியான செய்திகள் தொலைக்காட்சியில் வந்துகிட்டே இருக்குது. அதே போல புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியோட அலுவலகத்துல சந்திச்ச புகைப்படங்கள் வெளியே வந்துட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனா விஜய் அந்த அலுவலகத்தின் உள்ளே தான் இருக்கிறார். ஏன்னா மூன்றாவது கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட தலைவர்கள் தேர்ந்து அறிவிக்கிற நிகழ்வு அங்கே நடந்துகிட்டே இருக்குது. அப்ப விஜயும் உள்ள இருக்கிறாரு. இவர் உள்ள அறைக்கு போயிட்டு வந்து வெளியே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கட்டிப்பிடிச்சு செல்கிறது. இப்போ ஒருவேளை விஜய் வந்து இணைத்துக் கொண்டாரா? பில்லியன் டாலர் கேள்வி வருது. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிர்மல் குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தமிழக வெற்றி கழகத்தை தன்னை இணைத்துக் கொள்ள வந்ததா அவர் பற்றிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. யார் இந்த நிர்மல் குமார் அப்படின்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியில 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐடிவி தகவல் தொடர்பு பிரிவில் வேலை செய்தவர். அதுக்கப்புறம் பார்த்தா பிஜேபியிலிருந்து வெளியேறி அதிமுக கட்சியில அதே தகவல் தொழில்நுட்ப பிரிவில் வேலை செஞ்சிருக்காரு. இப்போ அதுல இருந்து வெளியேறி எல்லோருக்குமான தலைவரா இபிஎஸ் விட விஜய் இருப்பாரு அப்படின்னு சொல்லி தன்னை தாவே கழகத்தில் இணைக்க வந்திருக்கதா சொல்லப்படுது. இப்போதைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் நிர்மல்குமார் அவர்களும் அவங்க வேற வேற கட்சியில் இருந்தாலும் கூட இப்போ தமிழக வெற்றி கழகத்தால் தங்களை இணைத்துக் கொண்டு இப்போ அவரோட ஒரு பொறுப்பு அறிவிப்போட வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கான பொறுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிற ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு அறிவிச்சு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே போல சிடிஆர் நிர்மல்குமார் அதிமுக வந்து போய் சேர்றார் நிர்மல்குமார், அவருக்கு பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவுக்கு துணை பொதுச் செயலாளர் போட்டிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருக்குமே வேறுபட்டெல்லாம் எல்லா இது அவங்க எப்படி ஆதவ் அர்ஜுனா எப்படி விடுதலை சிறுத்தைகள் பின்னாடி ஒரு வேலை பார்த்தாரோ அதே மாதிரி தேர்தல் வியூக வேலையை தான் தமிழக வெற்றி கழகத்தை பார்க்க போறாரு. அதே போல நிர்மல்குமார் பிஜேபியில் இருக்கும்போது ஐடி விங்ல வேலை பார்த்தாரு, அதிமுக இருக்கும்போதும் ஐடி விங்ல வேலை பார்த்தாரு. அதே வேலையை தான் துணை பொதுச் செயலாளர் இருந்து IT wing பாசுறாரு. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவுக்கு நிர்மல்குமார் பார்க்க போறாங்க. அதே போல ஏற்கனவே அந்த கட்சியோட ஜெகதீசன் ஒருத்தர் இருந்தார், அவர் கழகத்தோட இணை பொருளாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதுபோக கொள்கை பரப்பு செயலாளர், இணை கொள்கை பரப்பு செயலாளர், இன்னும் சொல்லப்போனா கிட்டத்தட்ட 17 பொறுப்பு தகவல் தொழில்நுட்ப பிரிவில், சமூக ஊடக பிரிவில் அப்படின்னு சொல்லிட்டு 17 பொறுப்புகளை இந்த புதிதாக சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல் குமாரோட சேர்த்து 17 பேருக்கு அவங்க கட்சியில பொறுப்பு அறிவிச்சிருக்காங்க.
புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல்குமார் அவர்களும் எப்படி தங்களோட பங்களிப்பை விடுதலை சிறுத்தைகள் வேலை பார்த்த போது கொடுத்த பங்களிப்பா, அதிமுக இருந்து வேலை பார்த்த போது கொடுத்த பங்களிப்பை இவர்கள் இருவரும் இங்கே கொடுக்க இருக்காங்களா, இல்லை இந்த ரெண்டு கட்சிகளுமே இந்த இடத்துல தகுதி இழந்து போயிருச்சு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பார்க்கிற போது விடுதலை சிறுத்தைகளை விட தமிழக வெற்றி கழகம் சரியான பாதையை நோக்கி நகருதுன்னோ, அதே போல நிர்மல்குமாரோட பார்வையில அதிமுக விட தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் சரியான பாதையை நோக்கி போகிறார் அப்படிங்கிறதும் சரியா இருக்குமானா, இந்த அமைப்புல இவங்களோட பங்கு எப்படி இருக்கும் அப்படி. ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல அந்த தேர்தல் வியூக பிரச்சாரத்தில் அந்த அணியில இருக்கக்கூடிய நபர் ஏற்கனவே ஒரு குறைய சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆடியோ, அதாவது ஒரு லைன், ஒரு ஆடியோ நம்ம கேட்டிருந்தோம், புஸ்ஸி ஆனந்தை பற்றி பேசுவாங்க. இந்த இடத்துல விஜய் அவர்களை டம்மி ஆக்கிட்டு புஸ்ஸி மேலிடுறாரோ அப்படியெல்லாம் ஆச்சுன்னா 2% வாக்கு கூட இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல வாங்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்களா? அதை ஈடுகட்டும் விதமா இல்லை அது சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை தேடி ஆகணும், இங்கே ஏதோ தமிழக வெற்றி கழகத்தில் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பனையூர் நடந்த அலுவலகத்தில் மிகப்பெரிய ஆலோசனை மேற்கொண்டதோட விளைவு தான் இந்த ரெண்டு பேர் ஆளுமைகளை ரெண்டு கட்சிகள் உள்ள திணிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இதெல்லாம் சரி செஞ்சாதான், ஏன்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் என்ன சொல்றாருன்னா அடுத்த 2020 ஆட்சிக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி, வந்தா சிஎம் தான், இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு சிம்பு ஒரு படம் நடிச்சிடலாம், வந்தா ராஜா தான் அப்படின்னு, அந்த மாதிரி வந்தா சிஎம் தான் இருக்கணும். இந்த எம்எல்ஏ, அமைச்சர், எதிர்கட்சி அந்த சோழியர் கூட தமிழ்நாட்டில் திரைப்படத்தில் ஹீரோ, அரசியல்லையும் ஹீரோ அப்படின்னு இருக்கணும். தோத்து போயிட்டான்னு வந்துடக்கூடாது. ரஜினியே அரசியலுக்கு வராமல் பின்வாங்கியிருக்கலாம், அப்படியெல்லாம் விஜய் இருந்துடக்கூடாது, வந்துட்டாரா பேசின மாதிரி அதே மாதிரி ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் தொடர்ச்சியான சந்திப்புகளை, அதாவது படப்பிடிப்புக்கான இடைவெளி நேரத்தில் கூட பனையூர் அலுவலகத்தில் வந்து அந்த சந்திப்புகளை செய்து கொண்டதோட விளைவு இன்னைக்கு புதிய புதிய முகங்களை எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கிற வேலையை பார்த்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல கட்சிகள் இருந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருவதற்கு பல முன்னாள் எம்எல்ஏக்கள், பழைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மாநில பொறுப்பாளர்கள் எல்லாம் காத்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. அவர்கள் எல்லாம் கூடிய விரைவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில இதுதான் நேர்மையான கொள்கை கொண்ட கட்சி என்ற நம்பிக்கையோடு எங்கள் பின்னால் அணி சேருவாங்க. இன்னும் ஆயிரம் ஆயிரம் பொறுப்புகள் அவர்களுக்காக காத்திருக்கு, இதை முழு மனதோடு நாங்கள் வரவேற்கிறோம் என்று சொல்லி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய கேத்ரின் அவர்கள் தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கிற போது தமிழக வெற்றி கழகம் தன்னை தயார் செய்கிறதா, தன்னோட மேம்பாடுகளுக்காக உழைக்கிறதா? ஏன்னா தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தோட வந்த செய்திகள் எல்லாம் ரொம்ப சிக்கலாகவே இருந்தது. தமிழக வெற்றி கழகம் தேருமா, இதோட தமிழக வெற்றி கழகம் காணாம போயிருமா? ஏன்னா ஒரு பொறுப்பு போடுறதுக்கே 15 லட்ச ரூபா கேட்கறாங்க, 50 லட்ச ரூபா கொடுத்தாதான் மாவட்ட பொறுப்பு கொடுக்கன்னு சொல்றாங்க, சாதி பார்த்து தான் அங்கே பொறுப்பு போடுறாங்க. அப்படியான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் வாட்ஸ்அப் குழு, ஒரு பகிரி குழு ஒன்று ஏற்படுத்தி அதிலேயே நகர செயலாளர், ஒன்றிய பொருளாளர், ஒன்றிய கவுன்சிலருக்கான சீட்டு, இல்லை ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கான அந்த இதெல்லாமே வந்து விற்பனை செய்யப்படுற கேவலமான சூழல் இருந்துன்னு சொல்லி கடந்த வாரமெல்லாம் அந்த நிகழ்ச்சி ஓடிக்கிட்டே இருந்தது. இப்போ அதெல்லாம் ஈடுகட்டுற விதமாக எந்தெந்த கட்சிகளெல்லாம் சிறப்பானவர்கள் இருக்கிறாங்க, என்னென்ன துறைகள் சிறப்பானவர்கள் இருக்கிறாங்க, ஒரு கட்சி தேர்தலை சந்தித்து வெல்வதற்கு என்ன தேவை அப்படின்னா சமூக ஊடகத்தரம் கண்டிப்பாக முதல்ல வேணும். அதே போல தகவல் தொழில்நுட்பம் இருந்தே ஆகணும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு பேக்கப் இருந்தாகணும், இதை வழிநடத்தி கொண்டு சொல்வதற்கான ஒரு பேக்கப், அதை வழிகாட்டு நிறுவனம் வேற தேவைப்படுது. இதெல்லாம் வைத்திருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் இப்போ இழுத்து போடுற வேலையை பார்த்துக்கிறாங்க. இன்னும் இதற்கான ஸ்லோகன்களோ கோஷங்களோ இது மாதிரியான வெளியே வந்து தொடர்ச்சியாக அவங்களோட கூட்டணியை இல்லை அவங்களோட கட்சியை பலப்படுத்துகிற வேலையை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் போல வேலை, விடுதலை சிறுத்தைகளோ இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை அந்த இது வரைக்கும் பாஞ்ச பாய்ச்சலை விட இவர்கள் ரெண்டு பேரும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் நிர்மல் குமார் அவர்களும் பல மடங்கு வேகத்தோடு இந்த உற்சாகத்தோடும் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டு ஓடுவதற்காக தான் வந்த உடனே அவர்களுக்கு மாநில அளவில் ஒரு சிறப்பான அவர்கள் திறமைக்கு தகுந்த ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்காத தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கட்டாயம் 2026 நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்கள் தலைவர் மிக நிதானமாக அடி எடுத்து வைக்கிறார். ஒரு பக்கம் படப்பிடிப்பு போனாலும் கூட இன்னொரு பக்கம் பொறுப்பாளர் அறிவிப்பில் கூட ரொம்ப நேர்மையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் புஸ்ஸி அவர்கள் மீது கூட கூடிய விரைவில் நடவடிக்கை பாய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றெல்லாம் பேசப்படுகிற சூழல் வருகிறது. பார்க்கலாம், ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் அவர்களும் இணைந்தோட விளைவு இல்லை இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் பல பேர் இணைய போறாங்களா அப்படிங்கிறலாம் பின்னாடி இருந்தால் பார்க்கணும். இவர்களெல்லாம் சரியா இருப்பாங்களா இல்லையாங்கிறத விஜய் எப்படி இவங்களை ஹேண்டில் பண்ண போறாரு? இதுக்கு முன்னாடி அவர் ரசிகர்கள் மட்டுமே இருந்தாங்க. அந்த ரசிகர் கூட்டத்துக்குள்ளே சிக்கல் வருதே சமாளிக்க முடியாம இருந்த விஜய் அவர்கள் பழந்தின்னு கொட்டை போட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியான பல கட்சிகள் இப்போ நிர்மல்குமார் எடுத்தீங்கன்னா பாஜக இருந்து அதிமுக இருந்து மாறி மாறி வந்திருக்காரு இல்லையா, இப்படியானவர்களை எப்படி அவர் சமாளிக்க போறாரு? இந்த சைடில் ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா அவர் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தது கிடையாது. தன்னை சார்ந்த அவர் சாதாரணமாக இருந்தாலும் கூட அவர் திருமணம் பண்ண வீட்டை சார்ந்த ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்து யாரோட தூண்டுதலும் இல்லாமல் ஒரு உதவியின் மூலமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் நுழைந்து எம்பி சீட்டு கட்டாயங்கிற நம்பாசையில் இருந்து அது கிடைக்காத பட்சத்தில் அதற்கு எதிராக ஒரு வாயை தோண்டி ஒரு வேலையை பார்த்து அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதற்கு தனி தனி நான் ஏதாவது ஒரு பாதையை தேடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் வேற வச்சு இன்றைக்கு விஜய் கட்சியில் இணைந்திருக்காருன்னா இந்த பள்ளம் நின்று கொட்டை போட்டவர் மாதிரி இருக்கக்கூடிய அவரோட இணைப்பை எப்படி சமாளிக்க போகிறார் விஜய் என்பதும் மில்லியன் டாலர் கேள்விதான். பாப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி.